ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்கு. முருங்கைக்காய் போட்டீங்களா?
ம் சாப்பிட எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்கு.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் powder, நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்து முருங்கைக்காயை வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம வந்து முருங்கைக்காயில் நிறைய ரெசிபி செஞ்சுட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா முருங்கைக்காயில் சாம்பார் பொடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முருங்கைக்காயெல்லாம் எடுத்து வெட்டிட்டு இருக்கிறாங்க. இதை வெட்டி லைட்டாக வேக வச்சு காய வைக்க போகிறோம். பாருங்க, இங்கே நிறைய போட்டு வச்சுருக்கோம். இந்த காயெல்லாம் எடுத்து கரெக்டாக அந்த மாதிரி அடுக்கிக்கணும். பாருங்க, அப்படி அடுக்கி அடுக்கி நான் கொடுத்தேன்னா எங்கள் வீட்டுக்காரர் வெட்டிடுவாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் வெட்டியாச்சு.
கம்மியாக இந்த அளவு போதும். ஒரு சட்டி காய்க்கு இவ்வளோ உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா கொதிக்கையில் காயை போட்டு ஒரே கொதியில் இறக்கிடணும்.
இப்போ நம்ம வந்து விறகடுப்பில் தான் வச்சுருக்கிறோம். பாருங்கள்,
அது நல்லா அரைச்சி தெரிஞ்சுட்டு
தண்ணி கொதிக்குது. போதும் போதும் போதும். ஆ போட்டுங்க. அப்புறம் அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற தண்ணி எடுத்து
அடுத்த சட்டிக்கு இந்த இதில் கொஞ்சம் லைட்டாக
அதே தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கிறோம். பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம வேக வச்சு கொண்டு வந்து கொட்டிட்டோம். இப்போ தூக்கிட்டு போய் மாடியில் காய வைக்க போகிறோம்.
தூக்கியா
ஒரு அண்ணன் கூடை ஃபுல்லாக பெரிய கூடை, ஈச்சங்கூடை, நல்ல வெயில்.
நான்ப்பா முருங்கைக்காயெல்லாம் முதல்ல எடுத்துட்டேன்ப்பா. இப்போ பாருங்க, அப்படியே இப்போ அரைக்க போகிறோம்.
சரி,
மாவு அரைக்கிற மிஷின்லேயே அரைச்சி powder ஆக்கி தந்துடுவாங்க. இந்த ஒரே அரவையில் வந்துருச்சா, அடுத்த தவணை நைஸாக வந்துடும்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க, நம்ம வந்து அவ்வளோ வெட்டி காய் போட்ட முருங்கைக்காய், ஆனால் இவ்வளவு தான் சலிச்சு எடுத்தோடனே வந்திருக்குது. நிறைய நான் வந்து சலிச்சுட்டேன். அவங்க அரைச்சி கொடுத்ததில் நிறையா சக்க சக்கையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துட்டு பாருங்கள், இந்த அளவு வந்திருக்குது. நல்லா நைஸாக சலிச்சு வச்சுக்கணும். இப்போ நான் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்மளுக்கு வந்து சீசன் டயத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து என்னென்ன ஐட்டம் நம்ம செஞ்சு சாப்பிடலாம், நல்லா குழந்தைங்களுக்கு எனர்ஜியானதாக எப்படி செஞ்சு கொடுக்குறது அப்படிங்கிறத நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ நம்ம இந்த முருங்கை பொடியை வச்சு எப்படி நம்ம வந்து என்னென்னலாம் செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த முருங்கை பொடியில் இப்போ நான் வந்து அதாவது பாலில் போட்டு எப்படி சாப்பிட்றது குழந்தைங்களுக்கு, இதை வந்து பாலில் போட்டு குடிக்கும் பொழுது ரொம்ப நல்லது. ஸ்கூலுக்கெல்லாம் போகிற குழந்தைங்களுக்கு காலையில் சும்மா கொஞ்சோண்டு போட்டிங்கனாலே போதுங்க, சூப்பராக இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கூட தேவையில்லைங்க, ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், அவ்வளோ நல்லது. இந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு டம்ளரில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் சுக்குன்னு வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த முருங்கை பொடி வந்து சில பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் வாய்வாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சுக்கு போட்டுக்கோங்க. தேவைன்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். பசும்பால் பாருங்கள் வாங்கி நான் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து ஊரில் இங்கே கிடைக்கும் நிறைய. பாருங்கள் எவ்வளோ எல்லாவாக இருக்குது பாருங்கள். வெண்ணெய் அப்படியே நிற்கிது. நம்ம காய்ச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி வெண்ணெய் வந்து இந்த மிதப்பு வந்து நல்லா மிதந்து நிற்கிது பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பசும்பாலில் நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா தான் இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ பால் சுக்கு எல்லாம் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு ஆற்று ஆற்றிக்கலாம். நல்லா சூடான பாலில் சேருங்க. அப்படி இல்லைன்னா சுடுதண்ணியில் இந்த பொடியை போட்டுக்கலாம். சுடுதண்ணி வச்சு அந்த முருங்கை பொடியை போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாலை குடலில் ஊற்றி ஆற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வருது பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்களேன். இப்போ இதை வந்து லைட்டாக வடிகட்டணும். ஏன்னா சின்ன சின்ன சக்கை ஏதாவது நிற்கும், அதுக்காக லைட்டாக வடிகட்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் சுடுதண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா அந்த சக்கை கூட வராது, அப்படியே நல்லா அது வெந்துடும். இல்லை அவசரத்துக்கு உங்களுக்கு பாலில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லை சுடுதண்ணி வச்சு அதில் போ இதை ஒரு அரை ஸ்பூனை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாலை சேர்த்திங்கன்னா இந்த சக்கை கூட வராது. பாருங்க, அவ்வளோ மாவு மாதிரி நிற்கிது. அதனால் இதை வந்து நம்ம வடிகட்டுறதுனால கட்டலாம், இல்லை அப்படியே குடிக்கிறனாலும் குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொல கொலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வேணால் வடிகட்டி கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்றோன்னா அப்படியே சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் கரும்பு சர்க்கரை போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லை சர்க்கரை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட கரும்பு சர்க்கரை இல்லை, அதனால் வந்து நான் சர்க்கரை போடுறேன். நீங்கள் கரும்பு சர்க்கரை இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சர்க்கரையோட சேர்த்துட்டு.
என்னடா?
ஏன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்றா இருந்தால் நீங்கள் அப்போவே போட்டுக்கோங்க. செமையாக இருக்குது. இப்போ நம்ம முருங்கைக்காயில் பொடி பண்ணி அதிலிருந்து பால் எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத இப்போ நான் ரெடி பண்ணி காட்டியிருக்கிறேன். இதை வந்து இதே மாதிரி நீங்கள் வச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து நம்ம சாப்பிடலாம். நம்ம சீசன் டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி முருங்கை பவுடரை போட்டு பாலில் போட்டு குடிச்சிக்கலாம். வயசானவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்தா இந்த நரம்பு, எலும்பு வலிக்குது, மூட்டு வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, எல்லாத்துக்குமே இந்த முருங்கை powder டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சுடுதண்ணியில் கூட போட்டு ஆற்றி குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லது வயசானவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதிலே வந்து இதை வச்சு இட்லி பொடி செஞ்சுக்கலாம். நம்ம வந்து இட்லி பொடி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி எல்லாமே சேர்த்துட்டு இதில் ரெண்டு கொஞ்சம் போல் powder சேர்த்துக்கோங்க. இந்த powder முருங்கை powder கொஞ்சம் சேர்த்துங்கன்னா இட்லி பொடி. இதையே வந்து நம்ம சூப்பு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி சூப்பை செஞ்சுட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு, அதாவது அந்த முருங்கை பொடியில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு சூப்பு செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதில் நிறைய ஐட்டம் செஞ்சுட்டே இருக்கலாம், நிறைய செஞ்சு சாப்பிடலாம். இந்த பொடியை வச்சு நான் வந்து லட்டு எப்படி செய்கிறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். நாங்கள் காலங்காத்தால இன்றைக்கி வந்து பால் சாப்பிட போகிறோம், முருங்கை பால். இந்த சாப்பிட்டு பாடுறா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. வேறு ரச்சு பாரு, ஐயோ எனக்கு எனக்கு இருக்குது. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாங்க பிள்ளைங்களா.
ம் ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்கு.
ஆ இங்கே வேறு இவ்வளோ கொடுக்கலையாம்மா மும்மாடியா. தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கூட கழுவுல பால் குடிக்க வந்துட்டாங்க. குடு
எனக்கு குடு.
ம்
குடு.
ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்கு.
முருங்கை வாடை வரல, எதுவுமே இல்லையா?
ம்ஹும். முருங்கைக்காய் போட்டீங்களா?
ம் உனக்கு நான் ஆறு செட்டியா இருக்கிறியா?
முருங்கக்காய் சூப்பு. ஏ முருங்கக்காய் ஜூஸு.
ஐயய்ய,
தெரியலையா?
ம் நல்லா இருக்கு.
சாப்பிட எப்படி இருக்கு?
ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்கு. ஹார்லிக்ஸ் மாதிரியே இருக்கு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.